தரித்ரா தேவி மகாலட்சுமியின் சகோதரி. லட்சுமி செல்வத்தின் தெய்வமாகவும் தரித்ரா வறுமையின் தெய்வமாகவும் இருந்தனர். தரித்ரா மிகவும் சோம்பேறியாக இருந்தார். அதனால் திருமணம் ஆகாமல் அவர் தனியாக இருந்தார். ஒரு நாள் லட்சுமி பகவான் கிருஷ்ணரிடம், "என் அன்பான கணவரே, தரித்ரா என் சகோதரி. அவள் தனியாக இருக்கிறாள். இப்போது அவளுடைய திருமணத்திற்கு ஏற்பாடு செய்யுங்கள்" என்று கூறினார். பகவான் கிருஷ்ணர், "என் அன்பே, அவளை யார் திருமணத்தில் ஏற்றுக்கொள்வார்கள்? அவளது வாழ்க்கை முறை அனைவராலும் வெறுக்கப்படுகிறது. ஒரு சாதாரண மனிதன் கூட அவள் கையை பிடிக்க மாட்டான்" என்று கூறினார். அதற்கு லட்சுமி, "ஒரு ரிஷியுடன் அவளது திருமணத்தை ஏற்பாடு செய்யுங்கள். அவர் அவளிடமிருந்து அதிகம் எதிர்பார்க்க மாட்டார். ஏனெனில் பெரும்பாலான நேரம் அவர் தவத்தில் இருப்பார்" என்று கூறினார். கிருஷ்ணர் அதற்கு சம்மதித்தார். அவர் தரித்ராவுக்கு பொருத்தமான ஒரு ரிஷியை திருமணம் செய்து வைத்தார். ஆனால் நாளடைவில் அவளுடைய சோம்பேறித்தனத்தால் ரிஷி விரக்தியடைந்தார். அவர் அவளை கைவிட்டார். தரித்ரா மிகவும் ஏமாற்றமடைந்தார். அவள் மீண்டும் லட்சுமியிடம் சென்றாள். லட்சுமி கிருஷ்ணரிடம் அவள் தங்க இடம் வேண்டினார். லட்சுமியின் வேண்டுதலை கிருஷ்ணர் ஏற்றுக்கொண்டார். மூவரும் ஒன்றாக பூமிக்கு இறங்கினர். ஒரு தனிமையான மூலையில் ஒரு அரச மரத்தை கிருஷ்ணர் பார்த்தார். பகவான் கிருஷ்ணர் தரித்ராவிடம், "இதுவே உனக்கு பொருத்தமான இடம்" என்றார். தாரித்ரா கூறினார், "நான் தனிமையான வாழ்க்கையால் விரக்தியடைவேன். தனிமையான இடம் பேய்களின் இருப்பிடம். தயவு செய்து என் சகோதரி லட்சுமியுடன் அடிக்கடி என்னை பார்க்கச் வாருங்கள்" என்று கூறினார். அதற்கு சம்மதித்தார். ஒவ்வொரு சனிக்கிழமையும் லட்சுமியுடன் சேர்ந்து அரச மரத்திற்கு வந்து தங்குவதாக அவர் அவரிடம் கூறினார். அன்று முதல் ஒவ்வொரு சனிக்கிழமையும் மக்கள் அரச மரத்திற்கு வருகை தருகின்றனர். சனிக்கிழமைகளில் கிருஷ்ணரும் லட்சுமியும் அரச மரத்தில் வசிக்கிறார்கள் என நம்புகின்றனர்.